Hi hello welcome to Tuesday morning. காலையிலே பயங்கரமாக பனிமூட்டமாக இருந்ததுங்க. ஊட்டி கொடைக்கானல் எங்கேயுமே போவேன். டெய்லி இவ்வளோ அழகான வியூஸ் பார்க்குறக்கே கடவுள் ஒரு பெரிய பாக்கியம் கொடுத்துருக்கணும். சூரிய பகவான் வர மாதிரி இருந்தார், அப்படியே பிரைட்னஸ் நல்லா வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அறுபடை முருகனுக்கு ஆறு ஸ்டார் கோலம் போட்டாச்சு. காலையிலே பார்த்திங்கன்னா கடலை தான் வேக போட்டிருந்தேன். ஸோ கடலை எல்லாம் வெந்துடுச்சு. நானும் கிச்சனில் மற்ற எல்லா வேலையும் முடிச்சாச்சுங்க. நான் குளிச்சுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து கடலை வேக போட்டு அதை எடுத்து வச்சுட்டு சரி ரைஸ் வந்து குக்கரில் மாற்றி விட்டுறலான்னு சொல்லிட்டு மாற்றி விட்டாச்சுங்க. இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருப்பு சுண்டலுங்க. கருப்பு சுண்டல் தான் இருக்கிறதுலே ரொம்ப உடம்புக்கு சத்து. ஏன்னா அந்த தோல் வந்து ஒவ்வொருத்தங்க வந்து நீக்கிட்டு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடக்கூடாது. அந்த கருப்பு சுண்டல் வந்து தோலோடு சாப்பிடணும், அதோட சத்தே அதுதான். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய், சீரகம், மிளகு எல்லாமே போட்டுட்டு கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாமே நல்லா போட்டு அரைக்கிறதுக்காக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. அதுக்குள்ளே தலையெல்லாம் காய வச்சிடலாம், ஏன்னா நீர் இறங்கிரும், அப்புறம் தலைவலி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அதுக்குள்ளே துணியெல்லாம் அயன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த உருளி வந்து கரெக்டாக இருக்கும் குழம்பு வைக்கிறதுக்கு. ஏன்னா வந்து சுண்டலும் கத்திரிக்காய் நிறைய காய்கறி போடும்போது நான் வந்து இந்த மாதிரி பெரிய உருளியில் குழம்பு வச்சுருவேன். அப்போ தான் வந்து ஏன்னா சுண்டல் குழம்பு எல்லாருக்கும் பிடிக்கும், கொஞ்சம் சேர்த்தி வச்சா தான் வந்து ஒரு ரெண்டு மூணு வேளைக்கு சாப்பிட்றதுக்காகும். ஸோ வந்து வணக்கினதெல்லாம் அரைக்கி வச்சு அரை அரைச்சி வச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கட் பண்ண கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாமே நல்லா வந்து எண்ணெயில் கடுகு போட்டு வணக்கி விட்டுறணும். வேக வச்ச சுண்டலையும் நல்லா சேர்த்துட்டு கூடவே வந்து கொஞ்சம் காரத்துக்கு வேணால் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அரைச்சி வச்சதை அப்படியே தே எல்லாம் கொட்டிட்டு நல்லா அது கொதி வரணுங்க. கொதி வர டைமில் பார்த்திங்கன்னா நான் வந்து மஞ்சப்பாறை கருவாடு தாங்க நான் ஊற போட்டிருக்கேன். பச்சை தண்ணியிலேயே ஊற போட்டுட்டேன். ஏன்னா எனக்கு மஞ்சப்பாறை கருவாடுனா என் மாமனார் தாங்க ஞாபகம் வருவார். அதுக்கப்புறம் புளி கரைசலே இப்படி ஊற்றி விட்டுறலாம். ஏன்னா எனக்கு வந்து திருநெல்வேலி போகும்போது என் மாமனார் தான் மஞ்சப்பாறை கருவாடு வந்து செமையாக இருக்கும் டேஸ்ட்டு, குழம்பு என் மகனுக்கு கூட சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு. மறக்கவே முடியாதுங்க. ஒவ்வொரு விஷயம் நான்வெஜ் செய்யும்போதெல்லாம் என் மாமனார் நினைவுக்கு வந்துகிட்டே போவார். ஸோ இந்த குழம்பு வைக்கும்போதே அவரை நினச்சிட்டே தான் இந்த குழம்பு வச்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கருவாடு நல்லா கொதி வந்தோடனே போட்டு அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு சின்னதாக ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப கொதி விட்டால் கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபனுக்கெல்லாம் பா பா பார்சல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கருவாடு போடுறதுக்கு முன்னாடியே குழம்பெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து நம்ம ஸ்கூலுக்கு கருவாட்டு குழம்பு கொடுக்க முடியாது, ஸ்மெல் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடலை குழம்பு அலங்காமல் தனியாக எடுத்து வச்சுட்டேன் கருவாடு போடுறதுக்கு முன்னாடி. ஸோ அதையும் பேக் பண்ணிவிட்டு இன்றைக்கி அவங்களுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வந்து ஆப்பிள் பேக் பண்ணி வச்சுட்டேங்க. ஸோ ரைஸு குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு பாருங்க, கருவாடு நல்லா டேஸ்ட் ஆயிடுச்சு. அதுக்கு காம்பினேஷன் வந்து கூட தயிரும் அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் அவங்க இன்றைக்கி. ஸோ பேக் பண்ணி அவங்களுக்கு லஞ்செல்லாம் இது பண்ணி ரெடி பண்ணி விட்டாச்சுங்க. ரெடி பண்ணி விட்டுட்டு பெரியவளுக்கு அப்படியே கடைசி எப்போவுமே லாஸ்ட்டாக தான் வந்து தலை சீவி விடுவேன். அப்புறம் அவங்களும் கிளம்பிட்டாங்க ஸ்கூலுக்கு. பாய் சொல்லிவிட்டு நானும் பார்த்திங்கன்னா அப்படியே மேலே வந்து பிளேட்டிங் போட்டு அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க. ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் நகை வெட்டி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்புனோன்னே தான் ரிலாக்ஸாக நகை வெட்ட முடியும். அப்புறம் நகமெல்லாம் வெட்டிட்டு துணியெல்லாம் கொஞ்சம் இருந்தது, அதையும் காய போட்டேங்க. Thank you.